Cardinal health இது வந்து ஒரு American health care service company. இதுதான் 14th highest revenue generating company in யூஎஸ்ஸாக இருக்குது. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து டுப்ளின். அதுக்கப்புறம் இது வந்து இதோட ஸ்பெஷலைசேஷனாக pharma products and medical ப்ராடக்ட்ஸை வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறதுல தான். இது கிட்டத்தட்ட 1 லட்சம் லொக்கேஷன்ஸில் இவங்க சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க medical and surgical products includes gloves, surgical apparel, fuel management ப்ராடக்ட்ஸும் இந்த மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி இவங்க one of the largest network of radio pharmacy in US. கிட்டத்தட்ட 75% ஆஃப் ஹாஸ்பிட்டல்ஸை இன் யூஎஸ்லேயே இவங்க கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க. இவங்க 1971 as a Cardinal Foods அப்படின்னு தான் ராபர்ட் டி வெல்டர் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இனிஷியலி ஃபுட் ஹோல்சேலாக தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் 1979இல் ஹோல்சேலிங் ட்ரக்ஸாக மாற்றினாங்க. அதுக்கப்புறம் காலப்போக்கில் தான் இந்த கம்பெனியை வந்து ட்ரக் மேனுஃபேக்சரிங் கம்பெனியாக மாற்றிருக்காங்க. இதோட ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 2,05,012 ரூபாயும், ப்ராஃபிட் வந்து, அதாவது யூஎஸ் டாலர்ஸில் ப்ராஃபிட் வந்து 261 யூஎஸ் டாலர்ஸ் ஆகும். எம்ப்ளாயிஸ் வந்து 47,520 பேர் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க.